அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்திரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிக தசஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுட்சயத்தை. அஞ்சனாகர்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகி. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நிறைய விஷயங்கள் நம்ம அடுத்தடுத்து அடுத்தடுத்து நிறைய பயிற்சிகளை பற்றி நிறைய பயிற்சிகளை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா சனிப்பயிற்சி பலன்களில் வந்து பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். சனிப்பயிற்சி பலன்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்து முடிஞ்சது. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சனிப்பயிற்சியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் சிக்கக்கூடிய சில ராசிகள் இருக்குது. ஸோ இந்த ராசிகள் மட்டும் இந்த கடன் பிரச்சனைகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொடுக்கல் வாங்கல், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி சில விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தால் கடன் என்னும் அந்த க ஒரு பிரச்சனையில் போய் மாட்டாமல் இந்த ஆண்டை நீங்கள் வந்து நகர்த்த முடியும். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. நம்பிக்கை, திறமை, உழைப்பு இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளுடைய நேரமும் நமக்கு சாதகமாக இருக்கும் பொழுது தான் நமக்கு எல்லாமே அனுகூலமாக ஏற்படுத்தி கொடுக்கும். நேரம் எல்லா நேரமும் நல்ல நேரம் தான், நம்ம எல்லாமே நமக்கு நல்லது தான் நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு போகிறது ஒரு பக்கம் பாசிட்டிவ் ஆட்டிடியூடாக இருந்தாலும் கூட நம்மளுடைய நேரம் ஒரு சில நேரத்தில் நமக்கு அவயோகமாக வேலை செஞ்சிச்சு அப்படின்னா நம்ம கிரகங்கள் நம்மளை வந்து அதில் பாதாளத்தில் கொண்டு போய் தள்ளிடும். இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி நல்லா இருந்த நில அதாவது நல்லா இருந்த நிலமையில விட கெட்ட காலம் வரும்பொழுது என்ன பண்ணுவாங்க, இன்னும் நிறைய முயற்சிகள் எடுத்து செய்யும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா இருக்கிறதையும் வாரிட்டு வலிச்சுக்கிட்டு போயிடும். ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து கடனில் சிக்கக்கூடிய ராசிகளும் அதிலிருந்து தப்பிக்கக்கூடிய சில வழிமுறைகளும் இந்த பதிவில் சொல்கிறேன். எந்தெந்த ராசிகளும் அதை பற்றி பார்க்கலாம். வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஏழரை சனி காலத்தில் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பய முதல்ல நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஏழரை சனியை பற்றி நீங்கள் யாரும் பயப்பட வேண்டாம். முதல்ல நான் சொல்ல வேண்டிய விஷயம் அதுதான். ஏழரை சனினா ஏதோ கெடுக்கிற சனி, கெடுக்கிற ஆள், ரொம்ப முடைக்க போகிற ஆள் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஏழரை சனியில் வந்து நல்லா சிறப்பாக வாழ்பவர்களும் இருக்கின்றார்கள். ஏழரை சனியில் ஜெயிக்கிறவங்களும் இருக்காங்க. அதே சில நேரத்தில் ஏழரை சனியில் வந்து பலவிதமான கஷ்டங்களையும் சோதனைகளையும் அனுபவிக்கிறவங்களும் இருக்காங்க. நிறைய விபத்துக்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், சிக்கல்கள், குடும்ப பிரிவு, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இப்படி பல விதத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா சிக்கிறவங்களும் இருப்பாங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது பாசிட்டிவாக வேலை செய்தால் நெகட்டிவாக வேலை செய்தாங்கிறது இதுக்கு தான் நான் பலமுறை சொல்வது. இந்த சனி பகவான் வந்து உங்களுடைய சுயஜாதகத்தில் வந்து யோகமாக அவயோகமாக அவர் கொடுக்குற ஆளா, தடுக்கிற ஆளா, கெடுக்கிற ஆளா, அவர் எந்த மாதிரியான மாற்றங்களை எல்லாம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கார், எந்த நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுறாரு, எப்படி இருக்காருங்கிறதெல்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் ஸோ இந்த சனியை பற்றின ஒரு தெளிவான புரிதல் உங்களுக்கு வரும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக சனியை பார்த்து நீங்கள் தேவையில்லாத குழப்பங்களை அடைய வேண்டியது தான். ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக கன்சல்டேஷன் எடுத்துக்கு நீங்கள் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அந்த சனி பயிற்சி காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் சனி பயிற்சி ஆனதுக்கு பிறகும் இந்த சனி பயிற்சி காலத்தில் வந்து பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன, அதிகமான கடன்களை நீங்கள் வாங்க வேண்டாம்.
சனியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஒரு பத்து ரூபா போட்டு நீங்கள் ஒரு பதினஞ்சு ரூபா பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும், இல்லை அஞ்சு ரூபா லாபத்தை காட்டணும். அதுக்கப்புறம் இருபத்தஞ்சு ரூபா போட்டு அதுக்கப்புறம் ஐம்பது ரூபா லாபத்தை காட்டணும். இப்படி தான் அவர் வளர்த்து கொண்டு போவாரே தவிர லம்சமாக ஒரு அம் அமௌண்ட்டை கடனை வாங்கி போட்டுட்டு நல்லா நீட்டாக டெக்கரேஷன்லாம் பண்ணிக்கிட்டு இன்டீரியர் பண்ணிக்கிட்டு எல்லாம் உட்காந்து லாபம் வரும் அப்படின்னு முதலாளித்துவத்தை காமிக்க போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடித்து தள்ளிடும், வச்சு செஞ்சிடும். அந்த மாதிரி போகாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் அதிகமாக கடன் வாங்கி நிறைய லாக்கானவங்க ஏகப்பட்ட பேர். அதில் வந்து எப்படி தப்பிச்சு வெளியே வர்றதுன்னு தெரியாமல் நிறைய பேர் மொழி பிதுங்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுலையாவது அந்த கடன் பிரச்சனை போய் சிக்காமல் தவி தப்பிச்சு வெளியே வருவதற்கு என்ன வழி செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து ஒருவருடைய ராசிக்கு எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பன்னெண்டு ஒன்று அந்த பன்னெண்டு ஒன்று ரெண்டாம் வீடுகளில் இருப்பது ஒரு சே ஏழரை சனி காலமாக சொல்லப்படக்கூடியது. ராசிக்கு பன்னெண்டு ஒன்று ரெண்டு. அதே மாதிரி முதல் இரண்டு ஆண்டுகள் வந்து விரைய சனியாகவும், அதுக்கப்புறம் வந்து வந்து ஜென்ம சனியாக, அதுக்கப்புறம் வந்து பாத சனியாக, ஏழரை சனியாக, அப்படி ஒரு ஒரு ஆண்டுகளும் ஒரு ஒரு புத்தியில் அதை நடத்தி கொண்டு முடிப்பார். சிலருக்கு சனியினுடைய பாதிப்பு வந்து தெரியவே தெரியாது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு என்னமோ நடக்குதுன்னு நினச்சிக்கிட்டு அவங்க பாட்டு விட்டுருவாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதனுடைய தாக்கத்தெல்லாம் வந்து காமிச்சிடும், வெளியே காமிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் இப்போ சனி பகவான் தன்னோட சொந்த வீட்டிலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் பிடியில் இருக்குது. அதனால் எதிர்பார்த்த பலன்கள்லாம் பெருசாக அந்த அளவுக்கு நடக்கலைனாலும் ஓரளவுக்கு நடக்கக்கூடிய மாற்றத்தை ஏற்படுத்திடுவார். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா மீனராசி. மீனத்தை பற்றி பேசணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு மூணு மூணில் வந்து பார்த்திங்கன்னா மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா விரைய சனியாக அந்த தொடங்குனுச்சு. இந்த காலகட்டத்தில் வந்து பணத்தை சேர்த்து வைக்க முடியாமல் சொத்துக்களில் வந்து முதலீடு செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டாம் வீட்டில் உள்ள சனி பகவான் வந்து விபரீத ராஜயோகத்தை எல்லாம் கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் வீட்டில் உள்ள அந்த விபரீத ராஜயோகம் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் வீட்டில் சம்பாதிச்சக்கூடிய அத்தனை பணத்தையும் செலவு பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக கொண்டு போய் வச்சுருவார். சுபவரியத்துக்கு செலவாக மாற்றிடுங்க. நீங்கள் தயவுசெய்து சேர்த்து வைக்க நினைக்காதீங்க. அப்படி செலவு செய்யாமல் சேர்த்து சேர்த்து வச்சிங்க அப்படின்னா தேவையில்லாத செலவை ஏதோ ஒரு வகையில் கொண்டு வந்து கொடுத்துருவார். சொத்துக்களை வாங்கி ஏதாவது ஒரு வகையில் சுப விரயமாக மாற்றிட்டீங்க அப்படின்னா அது வந்து ஒரு கடனை கட்டுற மாதிரி கொண்டு போயிடுங்க. அது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். எந்த காரணத்துக்கு கண்டாலும் தயவுசெய்து அதிகமாக கடன் வாங்கி சொத்துக்களை வாங்காதீங்க. மீனராசிகள் பணத்தை வந்து வைத்திருந்தால் மட்டுமே. அடுத்ததாக வரக்கூடிய ராசி கும்பராசி. கும்பராசத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வீட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய அமைப்பு. இது வந்து ஜென்ம சனி காலமாக இருக்குங்கிறதுனால உங்கள் ராசிக்கும் அதிபதியும் சனி பகவான் தான். அவர் நல்லதே செய்தாலும் கூட சனி பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா மூன்று ஏழு இந்த பத்து இதில் வந்து பதியுது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனையை சமாளிப்பதுங்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம். விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு பல வகையில் நல்லது.
இருக்கிற வேலையை வந்து தயவுசெய்து விட வேண்டாம். யாரோ பேச்செல்லாம் நம்பி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, தொழிலில் முதலீடு போடுறது, ஷேர் மார்க்கெட்டில் போடுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஷீட்டில் போடுறது, அப்புறம் வந்து கடன் வாங்குறது, இதெல்லாம் தயவுசெய்து விட்டுருங்க. இந்த சூழ்நிலையில் கண்டிப்பாக அந்த மாதிரி செஞ்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக பிறர் வாங்கின கடனுக்கெல்லாம் நீங்கள் போய் தலையை மாட்டிக்கிற மாதிரி ஆயிரும். அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது உங்களுக்கு பலவிதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும் கும்பராசிக்கு. அடுத்ததாக வந்து பார்க்கும்போது மகர ராசிக்கு. மகரம் எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிகமாக வந்து கஷ்டப்படுறவங்க ராசின்னு சொல்லி சொல்லலாம். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க அவங்க தான். கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் ரிலாக்ஸேஷன் இந்த டைமில் நீங்கள் ரிலாக்ஸேஷன் பண்ணிக்கலாம் இந்த மகர ராசிக்காரர்கள் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம சனி இப்போ வந்து உங்களுக்கு விலகி தனது வருமானமும் லாபமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சனியினுடைய பார்வைக்கு வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு நான்காம் வீடு, எட்டாம் வீடு, பதினோராம் வீடுகள் மீது விழுறது அப்படிங்கிறதுனால கஷ்டங்களை எளிதாக நீங்கள் கடந்து போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எவ்வளவோ நம்ம பார்த்தாச்சு, இதையும் பார்த்துருவோம் அப்படிங்கிற அந்த ஒரு தெம்பை வந்து உங்களுக்கு கொண்டாந்து கொடுத்துரும். அதே நேரத்தில் ஏழரை சனியில் கடைசி ரெண்டரை ஆண்டு காலம் பாதசனியாக தொடர்வது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது உங்களுக்கு பலவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த மகரம், அப்புறம் மீனம், அப்புறம் வந்து கும்பம், இந்த மூணு ராசிக்காரர்களுமே நான் சொன்ன மாதிரி இந்த கடன்கிற விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. என்ன பரிகாரமாக எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக சனீஸ்வரனை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா கஷ்டமாக இருந்தாலும் நேர்மையாக இருப்பது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அர்த்தம சனியாக இருக்கும், அர்த்தாஷ்டம சனியாக இருக்கட்டும், கண்டச்சனியால் பாதிக்கிறவங்க எவ்வளோ இருந்தாலும் பச்சரிசி மாவை எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா பொ நல்லா பொடி பண்ணி சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு விநாயகரை வந்து தொடர்ந்து வழிபட்டு அந்த அரச மரத்துக்கு இருக்கக்கூடிய விநாயகருக்கு அந்த அந்த பச்சரிசி மாவை போடுங்க. அப்போது கையில் உள்ள அரிசியை வந்து போட்டு அப்படியே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சுந்தரகாண்டத்தை டெய்லி படிங்க. அதே மாதிரி மிருத்யுஞ்ச காயத்ரி மந்திரத்தை டெய்லி படிங்க. சிவனுக்கு நடக்கக்கூடிய பிரதோஷ பூஜை டெய்லி கலந்து கொள்வது ரொம்ப விசேஷம். ஆடம்பரம் இருக்கக்கூடாது, அகந்தை இருக்கக்கூடாது, கெட்ட வார்த்தைகள் இருக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து சூரியன் உதயத்துக்கு முன்னாடி எந்திரிச்சிடணும். வாரம் சனிக்கிழமை சனிக்கிழமை எண்ணெய் தேய்த்து குளிப்பது. சனிக்கிழமை அன்னைக்கு காலபைரவருக்கு வந்து பார்த்திங்கன்னா எள்ளு கலந்த தயிர் சாதத்தை விநியோகம் படைத்து அனைத்து பக்தர்களுக்கும் விநியோகம் செய்வது. தொடர்ந்து காலபைரவருடைய வழிபாடு வந்து உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சுவர்ணாகர்ஷ்ண பைரவர் பூஜையும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காகத்திற்கு உணவு வைப்பது உங்களுக்கு விசேஷம். அது மட்டும் இல்லாமல் பைரவருடைய வழிபாடு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பைரவருடைய வழிபாடு, உடல் ஊனமற்றவர்களுக்கு வழிபாடு, இதெல்லாம் ரொம்ப மிக முக்கியமான விஷயம். மிக முக்கியமாக சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா எள்ளு ரெண்டெல்லாம் செஞ்சு சனி பகவானுக்கு வந்து நைவேத்தியம் வைத்து வரக்கூடிய பக்தர்கள் கொடுக்கலாம். எக்காரணத்தை கொண்டு எள்ளு மூட்டை எரிச்சிடாதீங்க. விளக்கில் எள்ளு எண்ணெயை வைத்து அதுக்கப்புறம் தீபம் ஏற்றுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அதுவும் சனீஸ்வர பகவானுடைய கோவிலில் போடுறதுக்கு பதிலாக கண்டிப்பாக பைரவர் கோயிலில் போடுங்க, அதுதான் சிறப்பு. பத்தொம்போது தீபத்தை போட்டுட்டு வாங்க, அதுதான் ரொம்ப விசேஷம். இதெல்லாம் தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக நல்ல மாற்றம் உண்டுங்கிறத மட்டும் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். அப்போ இந்த கடனில் சிக்க போடக்கூடிய இந்த மூணு ராசிக்காரர்களுமே தப்பிப்பதற்கு என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கேன். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய கிரகங்கள் உங்களுக்கு யோகமாக, யார் உங்களுக்கு யோகக்காரகன், யார் உங்களை ஜாதகத்தை தடுக்கிறா, யார் முடக்கிறா, கொடுக்குறாள் யார், தடுக்கிறாள் யார், கெடுக்கிறாள் யாருங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழ்கண்ட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. நற்பவி நற்பவி நற்பவி, நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருப்பியோ நம.